ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வர வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாண நல்லூரில் உள்ள மந்திரி மனைக்கு வருகை தந்திருக்கோம். இந்த மந்திரி மனை இந்த நிலை பார்த்தீங்கன்னா தெரியுது, இடிந்து மழை காரணமாக வந்து பாவிக்க பாவிக்காமல் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இடிந்து விழுந்திருக்கின்றது. கிட்ட ஓரளவு கிட்டக்கு போகலாம், உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை. அதான் இந்த கயிறு கட்டியிருக்கணும், உள்ளுக்கு போகலாது. உள்ளுக்குள்ள முண்டு கொடுத்துருக்கணும். இதில் போட்டிருக்குது பார்த்தீங்களா, உட்பிரவேசிக்க தடை, நோ என்ட்ரி என்று போட்டிருக்குது. ஆகவே நீங்கள் உள்ளே போய் பார்க்காமல் வெளியால் நின்று பார்வையிடலாம். பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய பெரிய பாறை கற் துண்டுகளாக இடிஞ்சு விழுந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீமத அம்பலவான ஸ்ரீ சீனிவாசக தம்பையா பிள்ளை ஸ்ரீ ஓலக்க வாயில் த சிவபிரகாச பிள்ளை கட்டடம் என்று எழுதியிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பில்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் வந்து கட்டியிருக்கிறான். பார்த்தீங்களா, மேலுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் எவ்வளோ கால பழமை வாய்ந்த கட்டிடம், நூற்றி முப்பத்தைந்து வருட கால பழமை வாய்ந்த கட்டிடம். இங்கு பல்வேறு இடங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகிறத தெரியும். அதுவும் உள்நாட்டிலையும் உட்பட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து வருகை தந்து இந்த வட வடமாநிலத்தில், அது யாழ்ப்பாணத்தில் உள்ள சுற்றுலா மையங்களை வந்து பார்வையிட்டு செல்லினோம். அவ் அத்தகைய சிறப்பு வாய்ந்த சுற்றுலாத்தலம் புனரமைக்கப்படாமை காரணமாக வந்து இன்று சிதைவடைந்த நிலையில் வந்து காணப்படுகின்றது. இதற்கு காரணம் நிதி ஒதுக்கீடு இன்மை. மற்ற தென்னிலங்கை சுற்றுலா மையங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு செய்கிறத போல வட இலங்கையில் உள்ள சுற்றுலா மையங்கள் வந்து கவனிப்பேரற்ற நிலையில் வந்து இருக்கிறதே காரணம். இது வந்து அரசியல் நெருக்கீடுகள் ஏனைய காரணங்கள் காரணமாக வந்து வடமாகாணத்தில் உள்ள சுற்றுலா மையத்துக்கு வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்படையில்லை. இவ்வாறான அரிய பொக்கிஷங்கள் வந்து இன்று வந்து சிதைவடைந்த நிலையில வந்து காணப்படுகிறது.
இந்த வந்து வருமானத்தை வந்து சுரண்டி போட்டு அதற்கான கவனிப்பற்ற நிலையில விட்டால் அது என்ன செய்யும், காலப்போக்கில் வந்து இப்படி சிதைவடைந்த நிலையில தான் போகும். ஆகவே இன மத பாரம் மதம் என்று பாராமல் எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுமானால் இது வந்து பாதுகாக்கப்படும். எனவே இது வந்து நேரடியாக ஒரு உடனடி தீர்வுகள் தேவை. அத்துடன் வந்து இங்கே வந்து மரங்கள், இதில் வந்து மரங்கள் முளைச்சிருக்குது, வளர்றது வளர்ந்துருக்கிறதும் ஒரு வெடிப்பு பிளவுகளுக்கு வந்து வழிவகுக்கும். அடுத்து அங்கால பார்த்தீங்கன்னா ஆலமரம் வந்து முளைச்சிருக்குது. அதை வந்து சீர சரி வர வெட்டே இல்லை, அதுவும் ஒரு பிளவுக்குரிய வளவு வழிவகுத்திருக்குது. அதோடு இங்கே வந்து கட்டப்பட்ட ஹெட்கள் வந்து பழைய கால காங்கேசன்துறை சீமெந்த ஆல கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழர்களுடைய பாரம்பரியத்தை எடுத்து எம்புவதாக இருக்கின்றது இந்த மந்திரி மனை. அதை விட இங்கே வந்து மழை காலங்களில் வந்து தண்ணீர் தேங்கி நிற்கிது. இதுவும் ஒரு தண்ணீர் தேங்கி நிற்கிறதால வந்து நிலம் தேங்கி நிற்கல வந்து அரித்தலுக்கு உட்படும். அதால் வந்து வெடிப்புகள் பிளவுகள் ஏற்படுறதுக்கு வழிவகுத்திருக்கின்றது. அதோட சுற்றுலா பயணிகள் வந்து சிவர்களில் தங்கட தங்கட பெயர்களை வந்து எழுதி செல்லினான். அதாலையும் இது வந்து சிதைப்புக்குள் உட்படுது. ஆகவே சுற்றுலா மையங்கள் வந்து எப்போதும் வெயில் மழைக்கு உட்படுவது உட்படுவது என்பது வந்து ஒரு இயல்பு, சாதாரணம். ஆனால் அதை விட என்னடா மெயின்டைன் செய்யாமையே உண்மைக்கும் இந்த இடி இடிபாடுகளுக்கு காரணம். இடிபாடுகள் பிளவுகள் இடிசல்களுக்கு வந்து காரணம் வந்து அடிப்படை காரணம் அதுதான், போதிய அளவு மெயின்டைன் செய்யலை. எந்த ஒரு இதையும் அந்த சுற்றுலா மையமாக இருக்கலாம் சரி, எந்த ஒரு இடங்களோ நாங்கள் வந்து மெயின்டைன் செய்கிறதுல தான் இருக்குது. அதான் நீடித்த பாவனை என்று சொல்லுவாங்க. எல்லாம் எங்கட எங்கட கையில் இருக்குது. இதற்கு உடனடி தீர்வுகள் எட்டப்பட வேண்டும். பல தசாப்த காலங்களாக பல காலங்களாக வந்து இதுக்கு மெயின்டெனன்ஸ் செய்யப்படவில்லை. இதற்கு உடனடி தீர்வுகள் கிடைக்கப்பட வேண்டும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு விழிப்புணர்வு பதிவாக இது அமையட்டும். நன்றி மக்களே.